நவதுர்கா மகாகாளீம் ப்ரஹ்ம விஷ்ணு சிவாத்மிகாம் த்ரிகாலஜ்ஞானசம்பன்னாம் நமாமி புவனேஸ்வரி.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் நிறைவு திருநாமம் 108வது திருநாமம். 108ங்கிறதே ஒரு magic number. 1 power 1 into 2 power 2 into 3 power 3. 1 power 1 1, 2 power 2 4, 3 power 3 27. 1 into 4 into 27 108. 1 power 1 into 2 power 2 into 3 power 3. அதனாலதான் 108ங்கிறது ஒரு மேஜிக் நம்பர். ஒரு ஜபம்னு பண்ணா 108 முறை பண்ணணுங்கிறா. 108 திவ்ய தேசம்ங்கிறோம். இது போல 108க்கு பல பெருமை இருக்கிறது என்பதை நீங்களே சொல்வீர்கள். ராமானுஜ நூற்றந்தாதியில் கூட 108 பாடல்கள். இதெல்லாம் ஓரிரு உதாரணத்துக்காக சொல்றோம். எக்ஸட்ராங்கிறது பக்கத்துல சேர்த்துக்கோங்க. அப்ப 108ங்கிறது சிறப்பு. அது போல லக்ஷ்மி அஷ்டோத்தரத்திலும் 108 திருநாமங்கள் உள்ளன. அப்ப இந்த 108ஐயும் நாம சொல்லும் போது என்ன பலன்னா 1 power 1, 2 power 2, 3 power 3 3ன்னு எக்ஸ்போனென்ஷியலா ஏறுவது போல நமக்கு தாயாருடைய அனுகிரகமும் எக்ஸ்போனென்ஷியலா பெருகி கொண்டே வரும். அவ்வாறு ஏன்னா எப்போதுமே விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்னதும் அப்படியே பூர்த்தி பண்ற வழக்கம் கிடையாது. அடுத்து லக்ஷ்மி அஷ்டோத்தரமும் சொன்னாதான் அந்த சகஸ்ரநாம பலனும் எக்ஸ்போனென்ஷியலா வளரும். அதனாலதான் 1000 நாமங்கள் 1000 கதைகளை பூர்த்தி செய்த பின் 100 திருநாமங்கள் 100 திருக்கதைகள் என்று இப்படி லக்ஷ்மியின் வைபவத்தை அனுபவிக்க தொடங்கினோம். அதை இன்றோடு பூர்த்தி பண்ண போறோம். இனி ஒரு வாரம் அடியன் கொஞ்சம் மும்பைக்கு ஒரு ராமாயண உபன்யாசமா போக வேண்டி இருப்பதால் அதை பூர்த்தி பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் நாம் இடைவிடாது 4000 திவ்ய பிரபந்தம், தினம்தோறும் திவ்ய பிரபந்தம் என்ற தலைப்புல ஆழ்வார்களுடைய ஒவ்வொரு பாசுரமாக விரிவாகவே அனுபவிக்க உள்ளோம். ஒரு வாரத்துல அந்த நிகழ்ச்சி தொடங்கிவிடும். அதனால இடைப்பட்ட காலத்துல நம்முடைய Kavasam Konnect நிர்வாகத்தினர் உங்களுக்கு 1000 நாமங்கள் 1000 கதைகளுடைய பூர்த்தி நிகழ்ச்சி இது போல நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கிறது அல்லவா, அதுலேருந்து ஒன்றை காட்டி உங்களுக்கு தொடர்ந்து அந்த ஆன்மீக அனுபவத்தை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ஒரு வாரத்துல அடுத்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிடும். இன்று நிறைவு திருநாமம் 108வது திருநாமம் புவனேஸ்வரி என்பது.
ராவணனுடைய சபைக்கு அனுமான் சென்றார். இந்திரஜித்தினுடைய பிரம்மாஸ்திரத்தால் கட்டுப்பட்ட நிலையில் ராவண சபைக்கு ஹனுமான் போறார் சுந்தரகாண்டத்துல. ஏன் இந்திரஜித்து பிரம்மாஸ்திரத்தால கட்டினான்னா அவனால கட்ட முடியாது, ஹனுமான் ராவணனை சந்திக்கணும்னு நினைச்சார். ஆனா என்ன பிரச்சனைன்னா, இவர் பல சேனாபதிகள் வீரர்கள் எல்லாம் அழிக்கிறார், அரக்கர்கள் அடுத்தடுத்து வருகிறார்களே ஒழிய ராவணன் வருவதா தெரியல. டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம், நம்ம இடத்துக்கு அவன் வரலன்னா அவன் இடத்துக்கு நாம போயிடுவோம்னு பிரம்மாஸ்திரத்தில் கட்டுப்பட்டது போல் கட்டுண்டு துவண்டு மயங்கி கிடந்தார். அவனும் ராவணன் முன்னாடி இழுத்து சென்றான் இந்திரஜித்து. ராவணன் பார்த்ததும் கேட்கறான், கம்பர் அழகா பாடுறார், நேமியோ குலிசியோ நெடுங்கன் கணிச்சியோ தாமரை கிழவனோ தருகன் பகரலை பூமிதாங்கு ஒருவனோ பொருது முற்றுற நாமமும் உருவமும் கறந்து நண்ணினாய். ஏண்டா குரங்கு வேஷத்துல வந்திருக்கியே, நீ என்ன இந்த சக்கரத்தை வச்சிருக்க நாராயணனா, வஜ்ராயுதம் வைத்திருக்கும் இந்திரனா, அல்லது சூலம் வச்சிருக்கிற சிவபெருமானா, அல்லது இந்த கிழவன் வெள்ளை தாடி வச்சு தாமரை போல உட்காந்துருப்பானே அந்த பிரம்மாவா நீ, அல்லது இந்த பூமியை ஆதிசேஷன் ஒரு பாம்பு தாங்கிறதே அதுவா, யாரு சொல்லு, மாறு வேஷத்துல வந்திருக்கியா அப்படின்னு கேட்டான். ஹனுமான் சொன்னார், இது யாரும் இல்லை, எதுக்கு மாறு வேஷம், நான் குரங்கு தான், தைரியம் இருந்தா எங்கிட்ட பேசு. சொல்லிய அனைவரும் அல்லன் சொன்னா புல்லிய வலியின் ஓர் ஏவல் பூண்டிலேன் அல்லியங்கமலமே அணைய செங்கண்ணீர் வில்லி தன் தூதன் யான் இலங்கை மேயினேன். நான் ராமதூதனாக வந்திருக்கிறேன், நான் ஒரு குரங்கு தான், என்னையே மாறு வேஷம் நீ நினைக்கிற அப்படின்னா. உடனே ராவணன் கேட்டான், யார் அந்த ராமன், அற்ப மனிதன் தானேன்னா. ராமன் வெறும் மனிதன் அல்லன். அன்று கஜேந்திரன்கிற யானை அழைத்த போது முதலை கிட்டேந்து யானையை காப்பாத்த ஓடி வந்தானே நாராயணன், அவன்தான் உன் போன்ற முதலைகளிடம் இருந்து நல்லோர்களை என்னும் யானைகளை காப்பதற்காக காரணம் கேட்டியாயில் கடையிலா மறையின் கண்ணும் ஆரணம் காணமாட்டா அறிவினுக்கறிவும் மன்னோன் போரணங்கு இடங்கர் கவ்வ பொது நின்று முதலே என்ற வாரணம் காக்க வந்தான், அமரரை காக்க வந்தான். அந்த வாரணம் என்னும் யானையை காக்க வந்தது போல் பூமியில் உள்ள நல்லோர்களை காக்க வந்த இறைவன் அவன் தெரியுமா? இறைவன் ஏன் அவதரிக்கிறான் தெரியுமா? அனுமான் சொல்றார், அன்று கீதையில் கண்ணன் சொன்ன வார்த்தை, பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஹனுமான் சொல்றார், அறந்தலை நிறுத்தி வேதம் அருள் சுரந்து அரைந்த நீதி திறந்தெரித்து உலகம் பூண செந்நெறி செலுத்தி தீயோர் இறந்துக நாரி தக்கோர் இடர் துடைத்து ஏக ஈண்டு பிறந்தனன் தன் பொற்பாதம் ஏத்துவார் பிறப்பறுப்பான். வேதநெறி தர்மத்தை நிலைநாட்ட, தீய சக்திகளை அழிக்க, நல்லோர்களை காத்து அடிபணியும் அடியார்களுக்கு முக்தி தர அந்த பகவான் அவதாரம் செய்திருக்கிறான். அந்த ராமனுடைய தாசன் நான் என்று எடுத்து சொல்லி, நீ ராமனுடைய மனைவியை போய் இப்படி அபகரிச்சிருக்கே, இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, அது இதுன்னு கேட்டார். ராவணன் சொன்னா, உன்னை யாரா இங்க தூது அனுப்பினதுன்னு கேட்டான். அதுவா, வானர வீரன் சுக்ரீவன் இருக்காரு, வாலியின் தம்பி. சுக்ரீவனுடைய தூதுவராக அங்கதன் வந்து, அங்கதன் தான் என்னை தூதுவனாக அனுப்பினார் அப்படின்னு. அதாவது சுக்ரீவன், அங்கதன், அங்கதனுடைய மெசஞ்சரா நான் வந்திருக்கேன்னார். ராவணன் பார்த்தான், யாரு அந்த வாலி பையன் அங்கதனா, வாலி தான் என் நண்பனாச்சே, வாலி எப்படி இருக்கான்னு கேட்டான். ஹனுமான் பதில் சொன்னார், அதுவா, வாலி தம்பி சுக்ரீவ மனைவி மேல ஆசைப்பட்டான். அடுத்தவர் மனைவிக்கு ஆசைப்பட்டா ராமனுக்கு பிடிக்காது இல்லையா? அதனால வாலிய எங்க அனுப்பணுமோ அங்க அனுப்பி வச்சுட்டான். ராவணா, நீயும் ராமனுடைய மனைவிக்கு ஆசைப்படுற, அதே கதி தான் உனக்கும் ஏற்படும், பார்த்துக்கொள் அப்படின்னார் அனுமான். ராவணன் சொன்னான், வாலி போனா என்ன, நான் எவ்வளவு வரம் வாங்கியிருக்கேன் தெரியுமா? இத்தனை வரத்தை மீறி என்னை யாரால் என்ன பண்ண முடியும்னா? அனுமன் சொன்னார், புறம் பிழைப்பரும் தீப்புகப் பொங்கியோன் நரம்பிழைத்தன பாடலின் நல்கிய வரம் பிழைக்கும் மறைபிழையாதவன் சரம் பிழைக்கும் என்று எண்ணுதல் சாலுமோ? ஏய், உன் வரங்கள் பிழைக்கலாம், ஆனா உன்னுடைய வரங்கள் பொய்க்கலாம், ஆனால் ராமனுடைய சரங்கள் பொய்க்காது. சரம்னா அம்பு, நீ வாங்கின வரம் பொய்த்து போகும், ஆனா ராமனுடைய சரம் பொய்த்து போகாது, நிச்சயம் உன்னை தாக்கும். அதனால உன் உயிரையும் செல்வத்தையும் ராஜ்யத்தையும் காத்துக்கொள்ள நினைத்தால் நீ சீதையை ராமன்ட்ட ஒப்படைச்சுடுன்னார். ராவணனுக்கு கோபம் வந்தது, நல்லது சொன்னா பிடிக்காது, இவனை கொன்னுடுங்கோன்ட்டான். அப்பதான் விபீஷணன் தலையிட்டு சொல்றான், தூதுவனை கொல்வது பாபம், அதனால பொதுவாக ஒருத்தர் தூதுவனை தண்டிக்கணும்னா அதிகபட்சம் அங்க பங்கம் தான் பண்ணுவா, ஏதாவது ஒரு உறுப்பை பங்கம் பண்ணுவா. வானராளுக்கு வால்ல தான் பெருமை, அதனால வால்ல வேணா நெருப்பு வச்சிருங்கோன்னா. அதனால ராவணன் என்ன பண்றான், அனுமனுடைய வால்ல நெருப்பு வைக்க சொன்னா அதே மாதிரி அரக்கர்களும் அவருடைய வாலிலே நெருப்பு வைத்தார்கள். அப்போ ஹனுமான் பார்த்தாராம், வால்ல நெருப்பு வச்சுட்டா இப்போ என்ன செய்யலாம்னு யோசிக்கிறார். நெருப்பு வச்சா முதல் காரியம் என்ன ஆகும், நமக்கு சுடும். ஆனா ஹனுமான் பார்க்கிறார், வால்ல உள்ள நெருப்பு அவருக்கு சுடவே இல்லையா, கூலா இருந்ததாம். தாயே அணைய கருணையான் துணையே ஏதும் தகவில்லா நாயே அணைய வல்லரக்கர் நலிய கண்டால் நல்காயோ நீயே உலகுக்கு ஒரு சான்று நிற்கே தெரியும் கற்பினால் தூயேன் என்னில் தொழுகின்றேன் எரியே அவனை சுடல் என்றாள். இந்த நெருப்பு ஏன் சுடலைன்னா ஹனுமானுக்கு புரிஞ்சு கொடுத்தான், அது சீதையின் அனுகிரகம்னு. அதாவது அரக்கிகள்லாம் என்ன பண்ணியிருக்கா, அசோகவனத்துல உள்ள சீத்தை கிட்ட போய் உங்ககிட்ட ஒரு குரங்கு வந்து பேசிட்டு இல்லையா, அது வால்ல நெருப்பு வச்சிருக்கார் ராவணன்னு சொன்னாலாம். அடுத்த நிமிஷம் சீத்தை அக்னிக்கு கட்டளையிட்டாலாம், நான் கற்பினால் தூயவள் என்பது உண்மையானால், மனதளவில் நான் இன்னொருத்தனை நினைத்ததில்லை என்பது சத்தியமானால், நான் ஒரு பதிவிரத்தை கற்புக்கரசி என்பது மெய்யானால், அக்னியே நீ அனுமானை சுடாதேன்னா. அடுத்த நிமிஷம் ஹனுமான் வால்ல அந்த அக்னி சுடுறது என்ன, குழு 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 குளிர் சாதனம் போட்டது போல வெளுத்த மென்னகை அவள் விளம்பும் இயல்வையின் ஒளித்தவன் கனலவன் உள்ளம் உட்கினான் தளிர்த்தன மயிர்ப்புறம் சிலிர்ப்ப தன்மையால் குளிர்த்தத குறிசில்வால் என்பு கூறவே. இந்த ஏசி போட்டா புல்லரிச்சு போறதுன்னு சொல்லுவான் இல்லையா, ரொம்ப குளிர்ந்து போயிடும், ஐஸ் வைக்கிறீங்க. ஐஸ் வச்ச மாதிரி ஹனுமானுக்கு புல்லரித்து போகும் அளவுக்கு அந்த அக்னி குளிர்ந்து விட்டது. இந்த அக்னி குளிர்ந்தது ஆச்சரியம் இல்லையா? சீத்தை கட்டளையிட்டதுனால என்னாச்சா, கடலுக்குள்ள படபாமுக அக்னின்னு ஒரு அக்னி இருக்கும், அது குளிர்ந்ததாம்.
பூமிக்குள் இருக்கும் தீ ஜுவாலை குளிர்ந்ததாம், வானில் உள்ள தீ குளிர்ந்ததாம், முனிவர்களுடைய அக்னிஹோத்திர தீலையும் வெப்பம் போயிடுதான், சிவனுடைய நெற்றிக்கண்ல உள்ள தீலையும் வெப்பம் போயிடுதான், பிரம்மாவுடைய வலக்கையில் உள்ள அக்னியிலும் வெப்பம் போயிடுதான், அக்னி குண்டங்களில் உள்ள நெருப்பிலையும் வெப்பம் போயிடுதான், மேகத்தில் உள்ள தீயிலும் வெப்பம் நீங்கியதான், சூரிய மண்டலமும் குளிர்ந்து போனது. அது ஆச்சரியம் இல்லை, நரகமே குளிர்ந்து போச்சான். மற்றினி பலையன் வேலை வடவனல் புவியழாய கற்றையங் கனலி மற்றை காயத்தீ முனிவர் காக்கும் முற்றொரு மும்மை செந்தி முப்புறம் முருங்கச் சுட்ட கொற்றவன் நெற்றிக் கண்ணின் வன்னியும் குளிர்ந்த அன்றே அண்டமும் கடந்தானங்கை அனலியும் குளிர்ந்ததங்கி குண்டமும் குளிர்ந்த மேகத்து உருமெலாம் குளிர்ந்த கொற்றச் சண்டவெங் கதிர ஆகி தழங்கிருள் விழுங்கும் தாவின் மண்டலம் குளிர்ந்த மீளா நரகமும் குளிர்ந்த மாதோ. நரகம் வரை எல்லாமே கூலாயிடுதான். எதெல்லாம் வெப்பம்னு சொல்லுவோமோ அத்தனையுமே கூலாயிடுத்து. அந்த மாதிரி சீத்தை அக்னிக்கு கட்டளையிட்டு இருக்கிறாள். எல்லா இடத்துலையும் அக்னி குளிர்ந்துட்டான். ஏன் அவ்வாறு குளிர்ந்தது அப்படின்னா பஞ்சபூதங்களையும் தாயார் தன் கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்கா. மொத்த பிரபஞ்சத்துக்கும் அவள் தலைவி. அந்த தாயார் ஒரு கட்டளை இடுகிறாள் என்றால் அத்தனை பூதங்களும் அவன் சொல்றதை கேட்கும். அதனாலதான் ஹனுமான் வால்ல உள்ள தீ மட்டும் குளிர்ந்ததுன்னு கம்பர் சொல்லல. லோகத்துல எங்கெங்கெல்லாம் வெப்பம் இருக்குன்னு சொல்றோமோ அத்தனையுமே சீதையின் கட்டளையால் குளிர்ந்தது. அதனாலதான் எங்க பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி அவருடைய புன்னகை ராமாயணத்துல அழகான ஒரு ஸ்லோகம் பண்ணார். சீதா துவம் பிருத்திவி பவா ககனவத் சூக்ஷ்மஞ்ச மத்தியம் பரம் தேகேனைவ சமேன கந்தவகதா தத்சே ரசானாம் நிதிஹி ஏவம் வால ஹுதாசனேன வினதா சாசீதி மத்கா சகி. அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னா, சீதையிடம் பஞ்சபூதங்கள்ல 4 பூதங்கள் இருக்கான். அதாவது பஞ்சபூதங்கள்ல நிலம், பூமியின் மகளாக பிறந்தவள் சீதை. அதுக்கப்புறம் வானம், ஆகாசம் போல் சூக்ஷ்மமாக அவளுடைய இடை இருக்கிறது. ஸ்பேஸுங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஸ்பேஸ்னா வெறும் வானம் இல்லை, வெளிக்கு தான் ஸ்பேஸ்ன்னு பேரு. வெளியை எப்படி டிஃபைன் பண்ண முடியாதோ அது போல சீதையின் இடுப்பையும் டிஃபைன் பண்ண முடியாது, ஸ்பேஸ் மாதிரி இருக்கு. அடுத்து தேகேனைவ சமேன கந்தவகதா, காற்று நல்ல நறுமணத்தை கொண்டு வருவது போல அந்த நறுமணம் எல்லாம் சீதையின் திருமேனியில இருக்கு. அப்புறம் ரசானாம் நிதிகி, அடுத்து தண்ணீர்ல சுவை இருக்கும்பா, சீதையின் திருமேனியில எல்லா சுவை, குளிர்ச்சி, தண்ணீரின் பண்புகள்லாம் இருக்கு. அப்போ திருமேனியிலேயே காற்றின் நறுமணம், தண்ணீரின் சுவை இருக்கு. இடையில பார்த்தா ஸ்பேஸ் போல சூக்ஷ்மமாக இருக்கிறது, நுண்ணியதா இருக்கு. அவள் திருமேனி எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தா பூமியின் மகளாக தோன்றியவள். அப்போ நிலம், நீர், காற்று, வானம், 4 பூதங்கள் அவளுக்குள்ள இருக்கு இல்லையா? அதனாலதான் அஞ்சாவது பூதமான நெருப்பு பார்த்துதான் நாமும் அவளுக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ணி அவள் சம்பந்தத்தை பெறுவோம்னு ஹனுமானுடைய வாலிலே குளிர்ந்து நானும் சீதையின் தொண்டன் கைங்கரியம் பண்ணேன்னு சொல்லிட்டு வில்லூர் சுவாமி ரசிக்கிறார். அப்போ பஞ்சபூதங்கள் என்ன, மொத்த பிரபஞ்சம் என்ன, அனைத்தையும் இயக்கக்கூடியவளாக மகாலட்சுமி தாயார் இருக்கா இல்லையா? அதனாலதான் புவனேஸ்வரி என்று அழைக்கப்படுகிறாள். புவனம் என்பது மொத்த பிரபஞ்சம், அகிலாண்ட கோடி பிரம்மாண்டத்தையும் குறிக்கிறது.
ஈஸ்வரி என்றால் ஆள்பவள், புவனேஸ்வரி அனைத்து உலகங்களையும் ஆள்பவள். 108வது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம். புருஷோத்தம நகரே ஸ்ரீஹி நாம்னா புவனேஸ்வரி விபாதீயம் தன்னாமோக்தியா பூர்த்தௌ சூச்சயதி நுதிர் மகாபிரசாதாப்திம். புருஷோத்தம க்ஷேத்திரம்னு சொல்லக்கூடிய பூரி ஜெகநாதருடைய க்ஷேத்திரம் சொல்றோம் இல்லையா, அங்கே புவனேஸ்வரி என்ற திருநாமத்தோடைய மகாலட்சுமி தாயார் தனி சன்னதியில, அதாவது பெருமாளோட இருக்கிற சுபத்ரா இல்ல, உடனே கமெண்ட்ல யாராவது நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணுவா, தப்பா சொல்லிட்டார் சுபத்ரா தானப்ப, அந்த சுபத்ரா கிருஷ்ணனுடைய தங்கை. பூரி க்ஷேத்திரத்துல புவனேஸ்வரி என்று தனி சன்னதியில தாயார் இருக்கா. ஏன்னா எல்லா உலகத்துக்கும் தலைவி, அதனாலதான் பூரியில புவனேஸ்வரி என்றே திருநாமத்தோடு விளங்குகிறாள். 108வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து பூரி ஜெகநாதர் கோவிலிலே எழுந்தருளியிருக்கும் புவனேஸ்வரியான மகாலட்சுமியை தியானித்துக் கொண்டு புவனேஸ்வரியை நமஹா புவனேஸ்வரியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயாருடைய அருளாலே நமக்கு எல்லா நேரங்களிலும் எல்லா நன்மைகளும் எல்லா செல்வங்களும் எல்லா வளங்களும் பரிபூர்ணமாக நிறையும். இந்த 108 திருநாமங்களை கேட்டவாளுக்கு என்ன பலன்னா, பலனுக்கும் ஒரு ஸ்லோகம் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளி இருக்கிறார். சாஸ்திர சாகிதி வல்லபோதிதம் கிருஷ்ணவல்லபா பாதயோரியம் அர்ப்பிதம் படன் ஸ்தோத்திரம் அத்புதம் சர்வசம்பதாம் ஆலயோ பவேத். யார் இந்த 108 திருநாமங்கள் விளக்கத்தோடு கேட்கிறார்களோ, சொல்கிறார்களோ, படிக்கிறார்களோ, எழுதுகிறார்களோ அவ அத்தனை பேரும் அனைத்து சம்பத்துகள், செல்வங்கள், அனைத்து வளங்களுக்கும் இருப்பிடமாக அவர்கள் இருப்பார்கள் என்று பலன் சொல்லியிருக்கிறார். அப்படி எல்லோருக்கும் எல்லா வளமும் பெற்று எங்கும் திருவருள் பெற்று இன்புற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த 108 திருநாமங்களால் போற்றப்படும் அன்னை மகாலட்சுமி தாயாருக்கு பல்லாண்டு பாடி இந்த தொடரை இத்தோடு நிறைவு செய்வோம். நிறைவு செய்யணும்னா எங்கேயும் போக போறதில்லை, நாம் மீண்டும் சந்திக்க உள்ளோம். தினம் ஒரு திவ்ய பிரபந்தம், தினந்தோறும் திவ்ய பிரபந்தம். ஆழ்வார் பாசுரங்களை ஒவ்வொரு நாளும் அனுபவிப்போம். காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.